எம்ஜிஆர் தன் படங்களில் வித்தியாசமான நடன காட்சிகள் அமைய வேண்டும் என்பதில் கண்ணும் கருத்துமாக இருப்பார். ஆகவே அவருடன் நடிக்கும் நடிகையாரும் நடன பயிற்சி உடையவர்களாக இருக்க வேண்டும். மந்திரகுமாரி பட நாயகி சரோஜா முதல் பத்மினி, ஜெயலலிதா, லதா என பலரும் நடனத்தில் நல்ல தேர்ச்சி பெற்று இருந்தனர். சரோஜா தேவி குரூப் டான்சராக இருந்து கதாநாயகியானவர். கே ஆர் விஜயா ஸ்ட்ரீட் டான்சராக இருந்து திரையுலகிற்கு வந்தவர். இவர்களும் ரசிகர்களை கவரும் வகையில் சினிமா டான்ஸ் ஆடுவதில் வல்லவர்களாக இருந்தனர். இவர்கள் தவிர சிறந்த நாட்டியக்காரர்களான E V Saroja, L Vijayalakshmi, Helen ஆகியோரையும் எம்ஜிஆர் தனது பாடல் காட்சிகளில் பயன்படுத்தினார். நடன காட்சிகளில் எம்ஜிஆர் தனது உடையும் நடையும் வெகு பொருத்தமாகவும் அழகாகவும் இருக்கும்படி பார்த்து கொண்டார். கதாநாயகியாக நடிக்க விரும்புவோர் நடனத்தில் தேர்ச்சி பெற்று இருக்க வேண்டும், தமிழை தெளிவாக பேச வேண்டும் என்று ஒரு பேட்டியில் எம்ஜிஆர் நடனத்தை அடிப்படை தகுதியாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் மஞ்சுளாவை ஐந்து வருட ஒப்பந்தம் செய்தபோது அவருக்கு தனி ஆசிரியர் வைத்து நடனம் கற்பிக்கவும் ஏற்பாடு செய்திருந்தார். நடன பயிற்சியே கதாபாத்திரத்தின் உணர்ச்சியை உள்வாங்கிக் கொண்டு கண்களாலும் முகபாவத்தாலும் உடல் மொழியிலும் அவற்றை பிரதிபலிக்க உதவும் என்பதில் எம்ஜிஆர் ஆழமான நம்பிக்கை கொண்டு இருந்தார். அவர் நடிப்பில் அவர் தன் உடல் மொழியோடு நயன பாஷனையும் பொருத்தமாக சேர்த்திருப்பார். பாடல் காட்சிகளில் அவர் கண்ணசைவு முக்கிய இடத்தை பெற்றிருந்தது. காவல்காரன் படத்தின் காவல் நிலைய காட்சியில் நம்பியார் தான் நிரபராதி என நிரூபிக்க முயலும்போது எம்ஜிஆருக்கு அதிக வசனமே இருக்காது. அவரது கண் அசைவும் தலை அசைவும் அவர் பேச வேண்டிய வசனங்களை படம் பார்ப்போருக்கு உணர்த்திவிடும். திரையரங்கில் ரசிகர் இக்காட்சியை மிகவும் ரசித்து பார்ப்பர். எம்ஜிஆர் தன் படங்களில் பல வகையான நடனங்களை இடம்பெறச் செய்தார். அவர் ஒவ்வொரு ரசிகரும் அந்த நடனத்தை ரசிக்கும்படி மாற்றி அமைத்தும் இருப்பார். நடனத்தில் இலக்கணம் நடன மேடையில் நடக்கும் நடன நிகழ்ச்சிக்கு பொருந்தும். ஆனால் திரைப்படக்கலை மக்களின் ரசனை சார்ந்தது என்பதால் நடன இலக்கணத்தை விட படம் பார்ப்போரின் ரசனையோ முக்கியமானது. அவர்கள் திரையரங்கை விட்டு வெளியே செல்லும்படி நடன காட்சி அமையக்கூடாது என்பதில் எம்ஜிஆர் கவனமாக இருந்தார். எம்ஜிஆர் சாஸ்திரிய கலைகளில் மிகுந்த ஈடுபாடு கொண்டவர். அதனால் நாடகங்களில் நடிக்கும்போது கர்நாடக சங்கீத பயிற்சி பெற்றார். அவர் காரில் போகும்போது தியாகராஜ பாகவதர், பாபநாசம் சிவன், எம் எஸ் சுப்புலட்சுமி ஆகியோரின் பாடல்களை விரும்பி கேட்பார். அதுபோல நடன பயிற்சியும் பெற்றார். குமாரன் ஆசான் என்பவரிடம் முறைப்படி நடனம் பயின்றார் எம்ஜிஆர் அவர்கள். ஸ்ரீமுருகன் படத்தில் நடிகை மாலதியோடு இணைந்து சிவதாண்டம் ஆடினார். நாடகங்களில் பெண் வேஷம் ஏற்று நடித்து வந்த எம்ஜிஆர் பின்னாளில் தனது மேக்கப் மேனாக வைத்துக் கொண்ட ராம்தாஸ் என்பவருடன் இணைந்து ஒரு நாடகத்தில் இருவரும் ஊர்வசியும் மேனகியுமாக நடனமாடினர். மேடையில் மக்கள் முன்னிலையில் நேரடியாக அழகாக நடனமாட தெரிந்தவர் எம்ஜிஆர். பின்னர் சினிமாவிலும் நடன காட்சிகள் சிறப்பாக அமைய வேண்டும் என்பதற்காக தேவைப்படும் போது உரிய நடன பயிற்சிகளை மேற்கொண்டார். வழுவூர் ராமையா பிள்ளை ஒரு பேட்டியில், சிறந்த எம்ஜிஆர் நடன கலைஞர், அவர் நடனங்களை அவரே பெரும்பாலும் அமைத்துக் கொள்வார், நாங்கள் சொல்லித்தர வேண்டிய தேவையில்லை என்று தெரிவித்துள்ளார்.
எம்ஜிஆர் தனது படங்களில் பல்வேறு நாட்டிய வகைகளை அமைத்து ரசிகர்களை கவர்ந்தார். லாவணி என்பது எதிர்பாட்டு பாடுவதாகும். அதாவது பாட்டு வடிவில் கேள்வி எழுப்பி பாட்டு வடிவில் பதிலளிப்பதாகும். இதை என்னென்ன படத்தில் ஒரு நடன காட்சியாக அமைத்திருந்தார். சக்கரவர்த்தி திருமகன் படத்தில் கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணனுடன் பாடல் காட்சியாக அமைந்திருக்கும். இதைத் தொடர்ந்து அடுத்து வரும் நடனப் போட்டியில் ஈ வி சரோஜா மற்றும் சகுந்தலாவுக்கு இணையாக ஆடி வெற்றி பெறுவார். குடியிருந்த கோயில் படத்தில் பங்க்ரா நடனமும், மன்னாதி மன்னனின் பரதமும், தாயின் மடியில் படத்தில் பொய்க்கால் குதிரை ஆட்டமும், ரிக்ஷாக்காரன் படத்தில் உரிமை கொட்டுக்கான ஆட்டமும், பெரிய இடத்து பெண்ணில் மேலை நாட்டு நடனமும் எம்ஜிஆர் ஆடியிருப்பார். உலகம் சுற்றும் வாலிபன் படத்தில் இந்தோனேஷியா நடன உடையில் பச்சைக்கிளி முத்துச்சரம் பாட்டில் டபுள் எக்ஸ்போஷர் காட்சியில் நடன காட்சி அமைக்கப்பட்டிருக்கும். மதுரை வீரன், ராஜா தேசிங்கு, ஒளி விளக்கு எம்ஜிஆர் ஆடிய நடனம் ரசிகர்களிடம் பெரும் வரவேற்பை பெற்றுத் தந்தது. மதுரை வீரன் மற்றும் ராஜா தேசிங்கு படங்களில் பத்மினிக்கு இணையாக எம்ஜிஆர் ஆடியிருப்பார். ஒளிவிளக்கு படத்தில் ஜெயலலிதாவுடன் சிங்கா சிங்கி என்று அழைத்தபடி ஆடுவார். திமுக அரசின் சாதனை விளக்கமாக இந்த நடன காட்சி அமைந்திருந்தது. மூன்றுமே மாறுவேட காட்சிகளாக படத்தில் இடம்பெற்றன. எம்ஜிஆருக்கு நடனத்திலும் சண்டையிலும் சம அளவு ஈடுபாடு இருந்ததால் நடன காட்சிகளில் வீர விளையாட்டு நடைகளை இணைத்திருப்பார். பறக்கும் பாவை படத்தில் முத்தமோ மோகமோ என்ற கனவு பாடலில் காஞ்சனாவோடு ஆடும்போது அவர் கையில் கலர் ரிப்பனை சுற்றுவது போல் இருக்கும். அது சுருள்வாள் சுற்றுவதாகும். சுருள்வாள் என்பது இருபுறமும் கூர்மையான சுருள் சுருளாக உள்ள பல அடி நீளமுடைய கத்தி. இதை சுற்றும்போது தரையில் படாமல் சுற்ற வேண்டும். அப்போதுதான் வேகமாகவும் தடங்கள் இல்லாமலும் சுற்ற முடியும். இதை லாவகமாக எம்ஜிஆர் அப்பாட்டில் சுற்றுவார். இதுவும் ஒரு நடனம் போலவே தோன்றும். எங்கள் வீட்டு பிள்ளை படத்தில் வரும் நான் ஆணையிட்டால் அது நடந்துவிட்டால் பாட்டில் சாட்டையை வீசியும் சொடுக்கியும் பாடும்போது சிலம்பாட்டை முறைப்படி அவர் கால்களை அடியெடுத்து ஆடுவார். இந்த கால் வைப்பை சிலம்பாட்டக்காரர்கள் சவுடு வைத்தல் என்பர். பின்னும் முன்னும் அடி வைத்து அவர் கையில் சவுக்கை வீசி ஆடி வருவது இரண்டு கால்களை பொருத்தமாக இணைப்பதாகும். நீரும் நெருப்பும் படத்தில் கடவுள் வாழ்ந்து பாடும் இளங்காலை நேரக்காற்று பாட்டு காட்சி முழுக்கவும் சிறுவர்களின் வீரதீர விளையாட்டு பயிற்சி பாடலாக அமைந்தது. தாயின் மடியில் படத்தில் எம்ஜிஆர் ரேஸ் குதிரை ஜாக்கியாக நடித்திருப்பார். அதில் ஒரு மேடை காட்சியில் இவரும் சரோஜா தேவியும் பொய்க்கால் குதிரை ஆட்டம் ஆடுவார்கள். ராசாத்தி பூத்திருந்தா ரோசா போல காத்திருந்தா, ராசாவும் ஓடி வந்தா ராகத்தோட பாடி வந்தா, ராசாவே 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 ராசாத்தி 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 என்ற பாட்டும் நடனமும் அந்த படத்தை அக்காலத்தில் ஓட வைத்தது. அந்த கதை ரசிகர்களுக்கு பிடிக்காததால் படம் நூறு நாள் ஓடவில்லை. ஆனால் இந்த பாட்டில் எம்ஜிஆரும் சரோஜாதேவியும் நாட்டுப்புற கலைஞர்களைப் போலவே முகபாவமும் உடல் அசைவும் காட்டி நடித்திருப்பார்கள். இதை கண்டு ரசிக்க ரசிகர்கள் விரும்பின திரையரங்கிற்கு சென்றனர்.
பஞ்சாபியர் அறுவடை முடிந்த பின்பு ஆடும் மகிழ்ச்சியான நடனம் பங்க்ரா நடனமாகும். இந்த நடனத்தை குடியிருந்த கோயில் படத்தில் அமைத்தபோது சிறந்த நடன கலைஞரான எஸ் விஜயலட்சுமிக்கு இணையாக தான் ஆட வேண்டும் என்ற அக்கறையில் அவர் ஒரு வாரம் பயிற்சி எடுத்துக்கொண்டார். படத்தில் அவரது தோற்றமும் நடன அசைவும் துள்ளலும் எல் விஜயலட்சுமியை விட சிறப்பாக அமைந்திருந்தது. அது மிக நீண்ட பாடல் என்பதால் டபுள் சைட் ரெக்கார்டு என்பார்கள். பெரிய இடத்து பெண் படத்தில் எம்ஜிஆர் பட்டிக்காட்டு முருகப்பனாக இருந்து படித்த அழகப்பனாக மாறிய அறிமுக காட்சியில் சரோஜா தேவியை கவர்வதற்காக ஒரு மேலை நாட்டு நடன காட்சி அமைக்கப்பட்டது. அதில் எம்ஜிஆர் ஆட வேண்டும் என்று இயக்குனர் ராமண்ணா கூறியபோது அவர் மிகவும் தயங்கினார். என் ரசிகர்கள் நான் மேலை நாட்டு நடனம் ஆடுவதை விரும்புவார்களா என்று கேட்டார். நிச்சயம் விரும்புவார்கள், இந்த நடன காட்சியை பிரமாதமாக எடுப்போம் என்று இயக்குனர் கூறவும் எம்ஜிஆர் ஆட சம்மதித்தார். அந்த பாட்டும் நடனமும் ரசிகர்களில் மறக்க முடியாத பெட்டக காட்சியாக அமைந்துவிட்டது. அன்று வந்ததும் இதே நிலா சச்சச்சா, இன்றும் வந்ததும் அதே நிலா சச்சச்சா என்று இருவரும் பாடிய ஜோடி பாட்டும் சச்சச்சா நடனமும் ரசிகர்களை மிகவும் கவர்ந்தது. டான்ஸ் மாஸ்டர் புலியூர் சரோஜா எம்ஜிஆர் காலத்தில் டான்ஸ் மாஸ்டரின் உதவியாளராக இருந்தார். பின்பு கமல், ரஜினி காலத்தில் மாஸ்டராகிவிட்டார். அவர் ஒரு பேட்டியில் எம்ஜிஆரின் மேலை நாட்டு நடன திறமையை பாராட்டி அன்பே வா படத்தில் நாடோடி நாடோடி போக வேண்டும் போக வேண்டும் ஓடோடி ஓடோடி என்ற பாட்டில் எம்ஜிஆர் ஆடிய நடனம் இன்றைய பிரேக் டான்சரை விட சூப்பராக இருக்கும் என்றார். எம்ஜிஆர் தன் படத்தில் டான்ஸ் மாஸ்டராக இருப்பவர்கள் தூய்மையான பழக்க வழக்கங்களோடு எளிமையான செயல்பாடுகளுடன் தொழில் பக்தி மிக்கவர்களாக இருக்க வேண்டும் என்பதில் அக்கறை காட்டினார். ஒருமுறை எம்ஜிஆர் தன் குழுவினருடன் பம்பாய் போனபோது அங்கு குடித்துவிட்டு வந்த டான்ஸ் மாஸ்டரை டிக்கெட் எடுத்து கொடுத்து உடனே சென்னைக்கு அனுப்பிவிட்டார். குடித்துவிட்டு வந்து தொழில் செய்வது தொழிலின் மீதான மரியாதையை கெடுத்துவிடும் என்று எம்ஜிஆர் நம்பினார். ஒரு இளம் டான்ஸ் மாஸ்டர் ராமாவரம் தோட்டத்துக்கு எம்ஜிஆர் படங்களில் வாய்ப்பு கேட்க பெரிய ஊசிக்கார் ஒன்றில் வந்தார். எம்ஜிஆர் அவரை திருப்பி அனுப்பிவிட்டார். மீண்டும் அந்த டான்ஸ் மாஸ்டர் எம்ஜிஆரை சத்யா ஸ்டுடியோவில் போய் பார்த்தார். தன் படங்களில் அவருக்கு வாய்ப்பளித்தார். அவரும் எம்ஜிஆருக்கு சிறப்பாக நடன காட்சிகளை அமைத்தார். ஒரு நாள் எம்ஜிஆரை அவருக்கு ஒரு பெரிய கார் வாங்கி பரிசளித்தார். அதன் பிறகு அவர் தன் சொந்த பெரிய காரில் வலம் வந்தார். அவர்தான் டான்ஸ் மாஸ்டர் சலீம். எம்ஜிஆர் ஒரு படத்தில் ஒரே மாதிரி இரண்டு பாடல் நடன காட்சிகள் அமைக்காமல் வித்தியாசங்களை புகுத்தியதால் தான் ரசிகர்கள் விசிலடித்து கைத்தட்டி அனைத்து காட்சிகளையும் ரசித்தனர்.